வணக்கம். வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். இப்போ நம்ம விஷ்ணுமாய சாமி ஆன்மீக நிலையம் சார்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கஷ்டப்படுற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க கஷ்டங்கள் துயரங்களை நீக்கிற மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் நாங்கள் வந்து இலவசமாக மாந்திரீக முகாம் அந்த மாதிரி நடத்த போகிறோம். அதாவது எங்களால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை கஷ்டப்படுற மக்களுக்கு அவங்களுடைய துன்பங்களை நீக்கி எங்களால் என்னென்ன நல்லது செய்ய முடியுமோ அதெல்லாம் நாங்கள் இலவசமாகவே நாங்கள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மாதம் மாதம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நாங்கள் தங்கியிருந்து எங்களால் முடிஞ்ச நல்லதாக உங்களுக்கு நான் செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லை, அங்கே வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக மாந்திரீக பயிற்சி நாங்கள் கற்றுக் கொடுக்க போகிறோம். விருப்பமுள்ள மாணவர்கள் எங்களுக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்கான தீட்சை முறை இருக்குது, தெய்வங்கள் உபாசனைகள், யார் யாருக்கு என்னென்ன தெய்வங்கள் வேணுமோ அதுக்கான முன்பதிவு இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வரும்போது உங்களுக்கு அதெல்லாம் கொடுக்குறதுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, செய்வன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை தொழிலுக்காக இருந்தாலும் சரி, இல்லை வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா கஷ்டப்படுற மக்களுக்கு எல்லாமே நாங்கள் வந்து இலவசமாக விஷ்ணுமாய சாமியினுடைய அருள்னாலையும், சிவபெருமானுடைய அருள்னாலையும், காலபைரவருடைய அருள்னாலையும், காளி தேவியினுடைய அருளை வச்சு இது இந்த மாதிரி பெரிய பெரிய தெய்வங்களை வச்சு எங்களால் முடிஞ்ச நல்லதை மக்களுக்கு பண்ண போகிறோம். விருப்பமுள்ளவர்கள் நாங்கள் அதை சொல்ல அந்தந்த மாவட்டங்களில் எந்தெந்த இடத்துல முகாம் நடத்த போகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் எங்களுடைய வீடியோ பதிவுகள் யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம், நம்முடைய விஷ்ணுமாயா ஆன்மீகம் யூடியூப் சேனல்லையும் சரி, நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் விஷ்ணுமாயா ஆன்மீகம் பேஜ்லையும் நாங்கள் எந்த இடம், எந்த தேதி, எந்த நேரத்துலேருந்து எந்த எந்த டைமிங் வரையும் நாங்கள் அதெல்லாம் நடத்த போகிறோம் அப்படிங்கிற பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுவோம். அந்தந்த ஊர் மக்கள் வந்து நீங்கள் நேரடியாகவே எங்களை வந்து சந்தித்து உங்களுடைய குறைகளை நீங்கள் தெய்வங்களுடைய அருள்னால் உங்களுடைய துன்பங்களை நீங்கள் நீக்கிக்கிட்டு வாழ்க்கையில் வளமோடு வாழ தெய்வங்களுடைய அருள்னால நாங்களும் உங்களுக்கு உதவி செய்கிறோம். நீங்களும் எங்களை பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்துச்சுன்னா இப்போ சம்மந்தப்பட்ட ஆணோ பெண்ணோ அவங்களுடைய முடியோ அழுக்கு உடையாவது நீங்கள் எடுத்து வச்சுங்க, புகைப்படம், இது மூணில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மூணுமே இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வரும்போது நாங்கள் இந்த மாதிரி தெய்வங்களை வச்சு உங்களுடைய பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். எங்களால் முடிஞ்ச நன்மைகளையும் உங்களுக்கு நாங்கள் செஞ்சுருவோம். எல்லா பொதுமக்களும் பயன்படுத்தி பயனடையுமாறு நான் கேட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய தெய்வ தீட்சையெல்லாம் நாங்கள் கொடுக்க போகிறோம். விருப்பமுள்ள மாணவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தீட்சை என்னென்ன தெய்வங்கள், இப்போ கணபதி, காளி, இல்லை வராகி, விஷ்ணுமாயா, குட்டிச்சாத்தான், அந்த மாதிரி நிறைய தெய்வங்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை என்னென்ன வேணுமோ அந்த தெய்வங்களுடைய தீட்சையும் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். அதற்கான சில வழிமுறைகளாக இருக்குது. அது அது என்னென்ன அப்படிங்கிறத தொலை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிக்கிட்டு அதற்கான சில தீட்சைக்குள்ள சில விஷயங்களாக நீங்கள் அதையும் நீங்கள் கட்டணம் செலுத்தி முன்பதிவு பண்ணி வச்சுக்கோங்க.
ஆன்மீகத்தில் விருப்பமுள்ள மாணவர்கள், அதாவது பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களுக்கு இதெல்லாம் ஃப்ரீ தான். பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு மட்டும் அதுக்கு உள்ள சில மை க்குள்ள கட்டணங்கள் மட்டும் நாங்கள் வசூலிப்போமே தவிர மற்றபடி எல்லாமே ஃப்ரீ தான். விருப்பம் உள்ளவங்க யார் வேணாலும் வந்து தீட்சை பெற்று உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் மற்றவங்களை, அதாவது உங்களுக்கு இருக்க சக்தியை வச்சு மற்றவங்களுடைய குறைகளை நீங்கள் நீக்கி மக்களுடைய வாழ்க்கைக்காக நன்மைக்காக நீங்கள் பயன்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நாங்கள் உங்களுக்கு ச தெளிவான முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்து தீட்சையை வழங்கி அனைத்தையும் உங்களுக்கு சித்தி ஆகிற மாதிரி நான் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துருவோம். விருப்பமுள்ள மாணவர்கள் தொடர்பு கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.